ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான ரெசிபி வீடியோங்க, மட்டன் பிரியாணி ரெசிபி. இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு தானே பார்க்குறீங்க. என் லைஃப்பில் நான் ஃபஸ்ட் டைம் சமைச்சதுங்க, எனக்கு ஸ்பெஷல் தான். அதனால தான் சரி ஒரு மெமரிஸாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ யூடியூப் பார்த்து தாங்க சமைச்சேன். டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு வீடியோவோட லாஸ்ட்டில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எப்படி சமைச்சேன்னு பார்க்குறேங்க. இது ஏன் நான் செஞ்சேன் அப்படின்னாக்கல, எனக்கு பிடிச்ச ஒரு பர்சன் வந்துட்டு எனக்கு மட்டன் பிரியாணி நான் வரும்போது எனக்கு செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அடடா திடுதிப்புன்னு கேட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சரி ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுக்கலாம், ஒரு டைம் செஞ்சு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப் பார்த்து சமைச்சேங்க. ஃபஸ்ட்டு யூடியூப்பில் பார்த்துட்டு அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் டக் டக் டக்குன்னு செஞ்சேங்க. எப்படி சமைச்சேன்னு பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம், பட்டை, ஏலக்காய், லவங்கப்பூ எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா வணக்க ஆரம்பிச்சிட்டேங்க. அது வந்துட்டு நல்லா செந்நிறமாக வணங்கணுமா, அதனால் கொஞ்சம் டைம் எடுத்து நல்லா வணக்கிட்டு அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை, புதினா இது ரெண்டையும் போட்டு ஒரு 10 செகண்ட் வணக்கிட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது போட்டு அதை ஒரு 15 செகண்டுக்கு மேலே விட்டுட்டேங்க. நல்லா வணக்கி அந்த ஸ்மெல்லெல்லாம் போகிற வரைக்கும் வணக்கிட்டு அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் போட்டுட்டு அதுவும் ஒரு 10 செகண்ட் வணக்கிட்டு அதுக்கப்புறம் தயிர் போட்டு அதை கொஞ்ச நேரம் அதுவும் ஒரு 10 to 15 செகண்ட்ங்க நல்லா வணக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தக்காளி போட்டேங்க. அது கூடவே கொஞ்சம் கல் உப்பு, ஒரு 4 கல் உப்பு போட்டேன். ஏன்னா எங்கள் அம்மா தான் சொன்னாங்க, தக்காளி எப்பயுமே பொரியல் பண்ணவோ ஏதாவது பண்ணும்போது தக்காளி போடும்போது வந்து கல் உப்பு போடுவாங்க, அது போடும்போது கொஞ்சம் அந்த தக்காளிலாம் நல்லா வணங்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் நானுமே கொஞ்சம் வந்துட்டு ஒரு 4 கல் சேர்த்திக்கிட்டேன். போட்டு அதையும் நல்லா அந்த எசன்ஸ்லாம் வெளியே வர அளவுக்கு நல்லா வணக்கி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகாய் தூள் போட்டேங்க. இந்த நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணோம் அப்படின்ற மாதிரி நடுவில் கொஞ்சம் வீடியோ காணோங்க. தக்காளி போட்டப்புறம் ஓப்பன் பண்ணால் கறி வருது பார்த்திங்களா. என்னாச்சுன்னா நான் யூடியூப் பார்த்து சமைச்சேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதனால் வீடியோ வந்துட்டு நான் ஆன் பண்ணாமே வச்சிட்டேன். ஆன் பண்ணதான் நினச்சி அதில் பார்த்தீங்கன்னா நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணோன்ற மாதிரி நடுவில் கொஞ்சம் வீடியோ இல்லைங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அந்த வீடியோ இல்லாத டைமில் பார்த்திங்கன்னா தக்காளி போட்டுட்டு அது கூட மிளகாய் தூள் போட்டுட்டு அப்புறம் கறி போட்டு அதில் வந்து கொஞ்சம் உப்பு போட்டு 3 விசில் விட்டுட்டேங்க. மட்டன் கொஞ்சம் ஹார்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு, சரி நல்லா வந்துட்டு வேகட்டும் அப்படின்னு சொல்லி போட்டுட்டேன். இது வெந்த அப்புறம் பார்த்திங்கன்னா செம்ம சூப்பரான வாசனைங்க. என் சிஸ்டர் வேறு கேட்டேன், எனக்கு கொஞ்சம் எடுத்து கொடு அப்படின்னு சொல்லி, அதனால் அவளுக்கு கொஞ்சம் எடுத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அரிசி வந்துட்டு ஒரு டப்பாவுக்கு 2 டப்பா தண்ணி வச்சேங்க. அரிசி வந்து பிரியாணி அரிசிலாம் ஸ்பெஷலாக வாங்கலைங்க. ஃபஸ்ட் டைம் எப்படி வரப்போதோ தெரியல, வீட்டில் இருக்க அரிசியவே வச்சு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சடனாக இது ட்ரை பண்ணது தான். அதில் பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்க அரிசியை ஒரு டப்பா எடுத்துக்கிட்டேன். அதுக்கு 2 டப்பா தண்ணி வச்சேங்க. ஃபஸ்ட்டு அரிசியை கொட்டி நல்லா அந்த கறி கூடவே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆரமாக தண்ணி விட்டு கறி, தண்ணி, அரிசி எல்லாமே மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டேங்க.
நான் பாதி சமைச்சிட்டு இருக்கும்போதே எனக்கு ஓரளவு நம்பிக்கை வந்துருச்சுங்க, பரவாயில்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும் போல் அப்படின்னு சொல்லி. ஏன்னா நான் அடிக்கடி எடுத்து டேஸ்ட் பண்ணிட்டே இருந்தேன். ஸ்மெல்லுமே சூப்பராக வந்துருந்துச்சுங்க. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட அதிகமாக வந்துச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா நான் ஃபஸ்ட் டைம் சமைக்கிறேன்னா எப்படியும் கேவலமாக தான் இருக்க போகுது அப்படி தான் நினச்சேன். ஆனால் வந்துட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. கடைசியாக பாருங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த தண்ணிலாம் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். அப்போ தான் சிஸ்டர் சொன்னால் கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி பார்த்துக்கோ, அப்போ தான் வெந்துட்ட அப்புறம் எல்லாத்துக்கும் போயிட்டு அந்த உப்பு வந்துட்டு சரியாகும் என்னவோ சொன்னால், கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி பாரு அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லி நானும் அதே மாதிரி வச்சு விசில் போட்டு விட்டுட்டேங்க. விசில் வந்த அப்புறம் விசில் அந்த வரும்போதே ஸ்மெல்லெல்லாம் வரும்ல, சூப்பராக வந்துச்சுங்க. அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்ததும் எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. எனக்கு அதை விட ஆச்சரியமாக இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு, டேஸ்ட்டுமே அட்டகாசமாக இருந்துச்சுங்க. சாப்பிட்டு பார்த்தோம், ரொம்ப சூப்பராக. எனக்கு வந்துட்டு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட அதிகமாக வந்ததையும் டேஸ்ட்டு அதிகமாக இருந்த மாதிரியே ஒரு ஃபீல். ஹாப்பியாக அப்படியே சாப்பிட்டு முடித்தோங்க. இப்படி தாங்க இருந்துச்சு என்னோடய ஃபஸ்ட் டைம் பிரியாணி குக்கிங். இதில் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நான் வந்துட்டு இந்த வீடியோலாம் எடுத்து இப்படி பல பல பலன்னு உதிர்த்துவாங்க அந்த சாப்பாட்டை, அந்த மாதிரி நானும் செஞ்சு பார்த்தேன். எனக்கு ஒழுங்காக வரல, ஆனால் டேஸ்ட்லாம் நல்லா இருந்துச்சுங்க. நிஜமாவே சொல்கிறேன், சூப்பராக இருந்துச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதை பற்றின கருத்து எதுனா இருந்துச்சுனாலும் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. Thanks for வாட்சிங்.